சரி வந்துடுறேன். அங்கே வருங்க. எவ்வளோ காய் கொண்டு வந்தீங்க மாமா?
மாப்பிள்ளை ஒரு இருபத்தி ஆறு ஏழு மூட்டை.
இருபத்தி ஆறு மூட்டை. இருபத்தி ஏழு மூட்டையா?
இருபத்தேழு இருபத்தேழு.
ஒரு கிலோ என்ன ரேட்டுக்கு போச்சு உங்களுக்கு?
ஒரு கிலோ அறுபத்தி ஆறு ரூபா நாற்பது பைசா.
அறுபத்தி ஆறு ரூபா நாற்பது பைசாங்களா?
ஆமாங்க.
என்ன காய்ங்க மாமா? கூட்டுவா நாட்டுக்காயா?
கோட்டு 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 கோட்டு.
கோட்டுவா? சுமார் எத்தனை கிலோ இடம் போடலீங்க?
இன்னும் எடை போடல.
இடம் போட்டால் தெரியும் எத்தனை கிலோன்னு. கா காடை எவ்வளோங்க?
காடை எண்பது சென்ட்டுங்க.
எண்பது சென்ட்டுங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரி, இப்போ இந்த பக்கம் தான் போட்டுருந்தீங்களா?
மஞ்சள் புழுதி.
சரி சரி சரிங்க மாமா. பரவாயில்லைங்களா ராசி?
ஆ ராசி பரவாயில்லைங்க.
பரவாயில்ல.
கிட்டத்தட்ட ஏழு குதி தாண்டி வீட்டுக்கு கொஞ்சம் வச்சுக்கிட்டேன்.
ஏழு ஊதி தாண்டுவங்க. பரவ வீட்டுக்கு வச்சுக்கிட்டீங்க.
ஆமாங்க.
நீங்களே பார்த்துக்க. ஆ சரியா?
எவ்வளோ ஓட்டுறீங்க காடு?
ஒரு ஏக்கரை இருபது சென்ட்டுங்க.
ஒரு ஏக்கரா இருபத்து இருபது சென்ட். என்ன ரேட்டுக்கு என்ன ரேட்டுக்கு போயிருக்கு உங்களுதுங்க?
அறுபத்தி நாலு ரூபா இருபது காசுங்க.
அறுபத்தி நாலு ரூபா இருபது ராசி பரவ அறுபத்தி நாலு ரூபா எண்பது ராசி பரவாயில்லைங்களா?
இருபது காசு, எண்பது காசு, அறுபத்தி நாலு எண்பது. ஆ பரவாயில்லைங்க.
இப்போ இன்னைக்கு கொண்டாந்து நேற்று கொண்டாட்டீங்களா?
நேற்று சாயந்தரங்க.
நேற்று சாயந்தரம். ஆனால் எடையாகுதுங்களா?
என்ன என்ன வருது தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ வேர்ல்டு ஃபுல்லாக
காய்ங்க எடையாயிடுச்சு.
காய் எடையாயிட்டுது.
எத்தனை நாள் கொண்டாந்தீங்க?
மாப்பிள்ள ஒரு நாற்பது மூட்டை கொண்டு வந்தோம்.
நாற்பது மூட்டை. எவ்வளோ காடு ஓட்டுருந்தீங்க?
ஒரு ஒன்றரை ஏக்கராங்க.
ஒன்றரை ஏக்கரை. ஏ ரேட்டு எவ்வளோ போச்சுங்க?
ஆமாம். அறுபது ரூபா எழுபது காசு ஒன்றுங்க. அறுபத்தோரு அறுபத்தி ஒரு ரூபா ஐம்பது காசு.
அறுபது ரூபா எழுபது காசு ஒன்று, அறுபத்தி ஒரு ரூபா ஐம்பது காசு ஒன்றுங்களா?
ஆமாங்க.
Right, super. ஆ காய் என்ன காய்?
முழு எடை
நாட்டுக்காயா?
நாட்டுக்காய் தாங்க மாப்பிள்ள.
நாட்டுக்காய் தானா?
ஆமாங்க.
பரவாயில்லையே. இன்னைக்கு காய் மொத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ஆ ஆ ஆ இனிமேல் அதிகமாக வருங்க.
காய் அதிகமாக கொஞ்சம் அதிகமாக வரும். சீசன் சீசன் ஆரம்பிச்சிருச்சு,
ஆ ஆமாங்க. ஆ சீசன் ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் அதிகமாக வருங்க.
அதிகமாக வரும் வந்துருக்குது.
இங்கேருந்து வை.
வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்தா இருக்கிறோங்க. நிலக்கடலை ஏலம்ங்க. வார வாரம் புதன்கிழமை மணிக்கு பார்த்தீங்கன்னா நிலக்கடலை ஏலம், சனிக்கிழமை மணிக்கு எள்ளு ஏலம்ங்க. இன்னைக்கு நிலக்கடலை மொத்தம் எத்தனை மூட்டை வந்திருக்குது, ஒரு கிலோ அதிகபட்ச விலை, குறைந்தபட்ச விலை, சராசரி விலை என்ன பார்க்க போறோம். சீசன் ஆரம்பிச்சதுனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு வந்து காய் அதிகபட்சம் குறைந்தபட்சம் சராசரி விலையை பார்க்கலாம் வாங்க. அறுபத்தி எட்டு ரூபா நாற்பத்தொம்பது காசுங்க. இது கிலோ ஒன்றுக்கு அறுபத்தி எட்டு ரூபா நாற்பத்தொம்பது காசு போயிருக்குதுங்க. நாற்ப அறுபத்தி ஆறு ரூபா இருபத்தொம்பது காசுங்க ஒரு கிலோ இந்த காய்ங்க.
அறுபத்தி அஞ்சு ரூபா பத்தொம்பது காசுங்க ஒரு கிலோ. காய் சிறுசாக இருக்குது, நாட்டு காயாட்டு இருக்கு.
ம் பட்டாணி பருப்பு.
பட்டாணி பருப்பு
ம்
பருப்பு உடைங்க பார்ப்போம். பட்டாணி பருப்பு நாட்டு பருப்பு தான்.
ம் நல்லா இருக்கும் கடலை பருப்பிக்கு.
ஆ டேஸ்ட் அருமையாக இருக்கும்.
ம் கடலை கடலைப்பருப்பிக்கு தான் போகுங்க எல்லாம்.
கடலப்பருப்பு தான் போகும்.
ஆமாம், இதெல்லாம் நல்லா
என்னைக்கு அருமையாக இருக்குமே.
ம் எல்லாமே அருமையாக இருக்கும்.
சூப்பர் பருப்பு ஜம்முன்னு இருக்குது. பருப்பு சாப்பிட்டாலும் வேவு சாப்பிட்டாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும். மாப்பிள்ளை ரெண்டு துண்டு சாப்பிடலாம்ல? மாப்பிள்ளை ரெண்டு துண்டு சாப்பிடலாம்ல? சூப்பராக இருக்குது நாட்டு பருப்பு மாதிரி சூப்பராக இருக்கும் டேஸ்ட். அறுபத்தி ஏழு ரூபா முப்பத்தொம்போது காசுங்க.
கொஞ்சம் பிஞ்சு கலந்து வருது.
ம் கொஞ்சம் பிஞ்சு கலந்த வருது. ரெண்டு ஒரே லாட்டாக இருக்கு.
இப்போ வந்து கடலக்கொடி ஆன காசு கடலக்காய் ஆகல.
ஆ
கடல
அறுபத்தி அறுபத்தி எட்டு ரூபா முப்பத்தொம்பது காசுங்க அந்த காய்ங்க. கையில் இல்லைங்க. அறுபத்தி எட்டு ரூபா முப்பத்தி ஒம்பது காசுங்க. நாலு மூட்டை கொண்டாந்துருக்குறாங்க.
ம்
நம்ம கடலக்காய் கொண்டு வரணும்னா இப்போ செவ்வாய்க்கிழமையே கொண்டு வரலாமுங்க சாயந்தரம். இல்லைன்னா புதன்கிழமை காத்தால ஒரு எட்டு மணிக்குள்ள கொண்டு வர சொல்கிறாங்க.
கொஞ்சம் கொண்டு. ஆமாங்க.
வரும்போது bank book, passbook xerox, Aadhaar card xerox, phone number எழுதி கொடுத்துருங்க.
Passbook xerox, Aadhaar card xerox. ம்
காய் நல்லா காஞ்சிருக்கு.
ம் நல்லா காய்ச்சி.
சூப்பர். அப்படியே போட்டுருங்க.
நான் பார்த்தேன், எதிர்பார்த்த ஃபோட்டோ ஃபோனில் பார்த்தா வேற எங்கேயும் இருக்கிற மாதிரி இப்போ தான் வந்த வீடியோ.
ஆ ஆ இப்போ தேங்காய் என்ன இந்த வரைக்கும் மொடக்குறிச்சி போயிட்டுனுங்க.
ஓ சரி சரி.
தேங்காய் அன்றைக்கி மொடக்குறிச்சி வந்தாங்க, அதனால மொடக்குறிச்சி போயாச்சுங்க.
சரி சரி.
அஞ்சு முப்பத்தொம்போது.
அறுபத்தி அஞ்சு முப்பத்தொம்போது நாட்டு காயாங்க அது.
இந்த நாற்காய் இருக்குங்க.
காய் நாட்டு காய் எடுத்து சிறுசாக இருக்குது.
நாற்காய் நாட்டுக்காய் நாட்டுக்காய் தானே.
நாட்டுக்காய் இது ஒரு இது இதோட வந்துனாவே உங்களுக்கு நாட்டுக்காயாக தான் இருக்குது.
ஆமாம்.
நாட்டுக்காய் தாங்க. ஆமாம், டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ஆனால்
ம் டேஸ்ட் நல்லா இருக்கு.
அறுபத்தி அஞ்சு ரூபா முப்பத்தொம்பது காசு.
ம் டேஸ்ட் ருசி நல்லா இருக்கு.
சூப்பராக ருசி எப்பவுமே நல்லா இருக்கும். நாட்டுக்காய் வறுத்திங்கிறதுக்கு பச்சைக்காயாக அருமையாக இருக்குது. சாப்பிட சாப்பிட பச்சை பருப்பே தேங்காய் கடலப்பருப்பே அருமையாக இருக்குது.
நல்லா. ஆ அந்த பழக்கமாக போய் செடி எல்லாருமே நூறு சேர்த்து சார் ராசி வந்து ஏழு குடி ஆகி பத்தாயிரம் ஏக்கராவில் எண்பது சென்ட்.
சாப்பிட சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்குது. உங்களுதுங்களா? ராசி ஏழு ஊதி ஆயிடுச்சு இல்லைங்க ஏக்கரா. பரவாயில்ல. எவ்வளோ எவ்வளோ எண்பது சென்ட். எத்தனை நாளுங்க அம்மா? நூற்றி பத்தா?
நூற்றி இப்போ நூற்றி பாஞ்சு நாள் ஆச்சு.
நூற்றி பாஞ்சு நாள் ஆயிடுச்சா? பரவாயில்ல பரவாயில்ல. இப்போ பட்டா என்னங்க பொறிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க?
ஆமாம், நிறைய படிச்சுட்டு.
பொறிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
தேங்காய் பருப்புங்க ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலிங்க பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த ஏலம்ங்க. விற்பனை மூட்டைகள் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பது மூட்டைகள் விவசாயிகள் கொண்டு வந்திருக்காங்க. கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலை எழுபது ரூபா நாற்பத்தொரு காசுக்கு போயிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலை அறுபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசுக்கு போயிருக்குதுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு ரூபா எழுபத்தொரு பைசாக்கு வந்து போயிருக்குதுங்க. வார வாரம் புதன்கிழமை அன்னைக்குங்க நிலக்கடலைக்காயுமே வெள்ளிக்கிழமை அன்னைக்குமே எள்ளுமே ஏலம் நடக்குதுங்க. நிலக்கடலைக்காய் புதன்கிழமை அன்னைக்கு கொண்டுட்டு வரமா இருந்தால் காலையில் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் கொண்டாந்துருங்க. எள்ளு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் கொண்டு விற்பனை கொண்டு வரணும் கொண்டு வந்துருங்க. இதே பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மொடக்குறிச்சி உப விற்பனை கூடத்தில் தேங்காய் விலை என்ன ரேட்டுக்கு போச்சு, அதிகபட்ச விலை குறைந்தபட்ச விலை, குப்பரை தேங்காய் என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் தேங்காய் தேங்காய் பருப்பு விலை நிலவரம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக் பேஜ் இருந்தால் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இதை பார்த்துட்டு வாங்க போய் தேங்காய் பருப்பு விலையை பார்க்கலாமுங்க.
என்னங்க?
எவ்வளோ போட்டிருந்தீங்க?
ஒரு ஏக்கராங்க.
நாட்டுக்காய்ங்களா?
நாட்டு நாட்டுக்காய்ங்க பட்டாணி.
பட்டாணி. மாப்பிள்ளை பள்ளிக்கூடம் போயிருப்பானுங்க.
போயிட்டு போயிட்டு.
அறுபத்தி எட்டு ரூபா முப்பத்தொம்பது பைசா. ரெண்டு ஏக்கரா போட்டோம் நீங்கள் விளைச்சல் பரவாயில்லைங்களா?
விளைச்சல் பரவாயில்ல.
ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டு சாக்கு.
ரெண்டு
இன்னும் எடை போடல, போட்டால் தெரியும் எத்தனை கிலோ வருதுன்னு.
எடை போடுங்க.
பங்குனி மாதம் போட்டதா? பங்குனி போவா சித்திரையில், சித்திரை கடைசிக்கா?
சரி,
சரி. எவ்வளோ மூட்டைக்கு பொ- பொறிக்கிறதுக்கு எவ்வளோங்க?
ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா.
ஐநூற்றி ஒரு மூட்டை பொறிக்கிறதுக்கு ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தஞ்சி ரூபா. அவங்களே புடிங்கி போட்டுக்குவாங்க.
அவங்களே பிடிங்கி பொறிச்சுக்கிறது ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா.